ஜாதகம் சிறப்பாக வேலை செய்யுங்க. ஜாதகம் நல்லா இல்லைனாலும் விதியை மதியால் வெல்லலாங்க. அதனால் அதெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சிறப்பாக உங்கள் கர்ம பலன்களை தட்டி தூக்குங்க. உங்கள் வாழ்க்கை என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ நமக்கு மேலே இருக்கிற சக்தி இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்குறத விட 100 மடங்கு அள்ளி கொடுக்கும். ஸோ கர்ம பலன்களை கிரியேட் பண்ணுறது நம்ம தான். சட்டத்திட்டங்களை மதிக்காமல் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியல, பிரபஞ்சம்னா என்னன்னு தெரில, எதுவுமே தெரியாமல் ஒரு டூ வீலர் ஓட்டணுன்னா என்ன ரூல்ஸ் தெரில, ஒரு கார் ஓட்டணுன்னா என்ன ரூல்ஸுன்னு தெரியல, தெரியாமல் தெரியாமல் தப்பை பண்ண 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 கர்ம பலன்களை சேர்த்து எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணி ஒரு 1000 எஃப்ஐஆர் வச்சுக்கிறீங்க. இதையெல்லாம் கிளியர் பண்ணாமல் ஜாதகத்தில் உங்களுக்கு சுக்கிர திசையே இருந்தாலும், உங்கள் ஊரில் இருக்கிற இறைவனை கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டிலேயே வச்சுக்கிட்டாலும் உங்கள் தேவைகள் எதுவுமே நடக்காது. உங்களுக்கு ஜாதகமே நல்லா இல்லை, ஏழரை சனி நடந்துட்டுருக்குன்னு சொன்னாலும் இந்த சனி பகவான் சிவன் கிட்ட சொல்லி, இல்லைப்பா அவன் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கான்ப்பா, எல்லா கர்ம பலன்களையும் கழிச்சிட்டான், அவனை ஒன்றுமே செய்யாதான்னு சொல்லிட்டு சிவப்பு கம்பளம் போட்டு உங்களை வரவேற்கும். அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நாம் இந்த வீடியோவில் விவாதிக்கலாங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த ஒரு வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. ஒரு உண்மை சம்பவத்தையும் நான் சொல்லியிருக்கேன். சிறப்பாக உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம மனசில் இருக்கிற குழப்பங்கள் என்ன தெரியுங்களா சார்? ஜாதகம் நமக்கு எப்போ சார் வேலை செய்யும்? இல்லை ஜாதகம் நல்லா இருந்தால் நமக்கு நல்லா இருப்போமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. இல்லை இப்படியே தான் என் தலையெழுத்து இருக்குமா, இப்படியே நான் கஷ்டப்பட்டுட்டே தான் சாகணுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் வேதனையில் இருக்கிறீங்க. இந்த வீடியோவில் ஒரு உண்மை சம்பவத்தை சொல்கிறேன். கொஞ்சம் நீங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு புரிதல் தன்மை வரும். இதை ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இந்த வீடியோவில் இருந்ததுன்னா சிறப்பாக என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். பேசிட்டு அற்புதமாக சொல்யூஷனை நோக்கி பயணம் செய்யலாம். ஒரு 2 நாள் 3 நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு ரிமைண்டர் கொடுங்க. நலமாக நான் உங்கூட பேசுகிறேங்க. வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லிடுறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்மணி பார்த்திங்கன்னா கணவன் மனைவி, 2 குழந்தைகள். முதல்ல ஒரு பொண்ணு, அப்புறம் ஒரு பையன். பார்த்திங்கன்னா அந்த மனைவி வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். அந்த கணவர் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு ஒரு பிஸ்னஸ் செஞ்சு பல சொத்துக்கள்லாம் சேர்த்திருக்கிறார். என்ன சொல்லலாம், பல கோடிகள்னே சொல்லலாம். பல கோடி சொத்துக்கள் உள்ளன. பெரிய பொண்ணும் காலேஜ் முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு திருமணம் பண்ணியிருக்காங்க. சின்ன பையன் காலேஜ் படிச்சுட்ருக்கான். இதுதான் அவங்களோட ஸ்டேட்டஸ். இதில் குறிப்பாக அந்த மனைவி ஹவுஸ் ஒய்ஃப் தான். எல்லாமே கணவரோட சம்பாத்தியத்தில் தான் அந்த குடும்பம் நடக்குது. அந்த அம்மாக்குன்னு சொல்லி தனிப்பட்ட வருமானங்கள் எதுவும் கிடையாது. ஈவன் அவங்க அப்பா அம்மா கிட்டேருந்து நிறைய சொத்துக்கள் எதுவுமே வாங்கிட்டு வரல. இன்றைக்கி அவங்க அனுபவிச்சுட்ருக்கிற கார் ஆகட்டும், வீடாகட்டும், சொத்துக்கள் ஆகட்டும், எல்லாமே அவர் கணவர் சுயமாக சம்பாரிச்சது. இதுதான் அவங்களோட நிலைமை. ஓகேங்களா? ஆனால் அந்த அம்மாவுக்கு ஜாதகத்தின் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை, புரியுதுங்களா? அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு சுக்கிர தசை நடக்குது, அப்போ நான் சொல்கிறது தான் எல்லாருமே கேட்கணும், எனக்கு நல்லது மட்டுமே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுக்கிர தசை நடக்குது நடக்குது நடக்குதுன்னு சொல்லிட்டு பல ஈகோவில் இருந்துட்டாங்க. அந்த ஈகோவில் இருந்ததுனால என்னாச்சுன்னாங்க, உறவு முறை பிரிவு. அந்த கணவர் இப்போ அந்த அம்மாவோட இல்லை. காரணம் அந்த அம்மா தான். ஏன்னா சுக்கிர தசை நடக்குது, எனக்கு எல்லாமே நடக்கும், நான் கேட்குறதெல்லாம் நடக்கும், நான் சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு தான் என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த கணவர் செய்த தவறு என்னென்னா, அவ்வளோ பல கோடி ரூபாய் சொத்துக்களை சம்பாரித்து எல்லாமே மனைவி பேர்லேயே செஞ்சுருக்காரு. ஈவன் அந்த கணவர் பேரில் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட் கூட இல்லைங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஆனால் பல பிஸ்னஸ் செஞ்சுருக்காரு, எல்லாமே அவங்க மனைவி பேரில் தான் செஞ்சுருக்கிறாரு. இவருக்கு ஒரு கார்டு கூட கிடையாதுங்க, ஒரு டெபிட் கார்டு கூட கிடையாது. இதுதான் ஸ்டேட்டஸ். என்னாச்சுன்னா அந்த அம்மாவுக்கு ஒரு காலகட்டத்தில் அந்த சுக்கிரதிசை நமக்கு நடக்குது, 20 வருஷம். ஜோசியத்தில் சொல்லுவாங்க, சுக்கிரதிசை உங்களுக்கு 17 வருஷம் இருக்குது, 20 வருஷம் இருக்குது, நீங்கள் வந்து எல்லாத்தையுமே தட்டி தூக்கலாம், உங்ககிட்ட பணம் வரும், பொருளாதாரம் இருக்கும், உறவுமுறை நல்லாயிருக்கும், நீங்கள் வச்சது தான் சட்டம் அப்படின்னு சொல்லி ஜோசிக்காரன் சொன்னதை அவங்க நம்பிட்டாங்க. நம்பிட்டு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட செயல்பாடுகள் கரெக்டாக இல்லாதனால கணவரையே வீட்டை விட்டு வெளில போக சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? சொத்தெல்லாம் நம்ம பேரில் தானே இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த அகங்காரத்தில் வெளில போக சொல்லிட்டாங்க. அவரும் வீட்டை விட்டு வெளில போயிட்டார். ஏன்னா சம்பாரிச்சது இவர் தான். எப்போவுமே பணமே சம்பாதிக்காதவங்க, அவங்க சொத்து கொண்டு வராதவங்க இருந்தாலும் தன் பேரில் இருக்குது அப்படிங்கிற அந்த ஈகோவில் வெளியில் போக சொன்னதுனால அவரும் வெளில போயிட்டார். ஏன்னா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா தானே அதனோட அருமை தெரியும். அந்த அம்மாவுக்கு அந்த அருமை தெரியல. தன்னோட பொண்ணுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இருந்தாலும் சண்டை போட்டு, அவங்க மருமகனோட சண்டை போட்டு டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திட்டாங்க. அதுக்கும் அவங்க தான் காரணம். அவங்க பையன் படிச்சுட்டு இருக்கிறான் காலேஜு, ஏகப்பட்ட சூழ்நிலைகள் பிரச்சனைகளை கொண்டு வந்துகிட்டே இருக்கான். வாழ்க்கையில் ஒரு சூழ்நிலை கரெக்டாகவே இல்லை. இந்த சுக்கிரதசை ஆரம்பித்து அவங்களுக்கு 10 வருஷம் போயிடுச்சு. பல ஜோசிக்காரங்களை பார்த்துட்டாங்க, சுக்கிரதசை நடக்குது, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் வந்துக்கிட்டே இருக்குன்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் வழி எதுவும் தெரியல. எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்க. பேசும்பொழுது நான் சொன்னேன், சில செயல்பாடுகள்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ கன்க்ளூஷனில் இன்றைக்கி அவங்க என்ன ஸ்டேட்டில் இருக்காங்கங்கிறத நான் சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் வாழ்க்கையை இந்த வீடியோவோட பொருத்தி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பேசிக்கான ஒரு கான்செப்ட் புரிஞ்சுங்க. அதாவதுங்க, வாழ்க்கையில் நம்ம குழந்தையாக பிறக்கிறோம், படிக்கிறோம். படிக்கணுன்னா அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டூ வீலர் ஓட்டுறோம், கார் ஓட்டுறோம், சமைக்கிறோம், ஒரு வேலை செய்கிறோம், ஒரு வீடு வாங்குகிறோம், ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு சொத்து வாங்குகிறோம், ஒரு நகை வாங்குகிறோம். எல்லாத்துக்குமே ஒரு சில சட்ட திட்டங்கள் இருக்குங்க. இருக்கா இல்லைங்களா? அதாவது ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், ஒரு காலேஜுக்கு போகிறோன்னா அதுக்கு ஒரு டைமிங் இருக்குது. காலையில் இத்தனை மணிக்கு போகணும், இத்தனை மணிக்கு வரணும், இதை சொல்லிக் கொடுப்பாங்க, ஒரு மாடல் டெஸ்ட் வைப்பாங்க, எக்ஸாம் வைப்பாங்க, அதில் நீங்கள் பாஸ் ஆனால் தான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு சட்டத்திட்டங்கள் இருக்குது. எனக்கு சுக்கிர தசை இருக்குது, நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் ஃபெயில் ஆகிடுவீங்க. இதுதானே உண்மை. ஸோ ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம், இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி ஒரு சட்டத்திட்டங்களை வகுத்திருக்கு. நீங்கள் எந்த சட்டத்தையும் ஃபாலோ பண்ணாமல் எனக்கு ஜாதகம் நல்லா இருக்குன்னு சொல்லி நீங்கள் ஒரு ஈகோவில் இருந்தீங்கன்னா ஒவ்வொரு சட்டத்திட்டத்தை ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறீங்க. வாழ்க்கைன்னா என்னன்னு தெரில, குடும்பம்னா என்னன்னு தெரில, உறவுன்னா என்னன்னு தெரில, பொண்ணுன்னா என்னன்னு தெரில, மருமகன்னா என்னன்னு தெரில, பிரபஞ்சம்னா என்னன்னு தெரில, இறைவன்னா என்னன்னு தெரில, எதுவுமே தெரியாமல் இருக்கிறதுனால ஒவ்வொரு ரூல்ஸை நீங்கள் மீறிக்கிட்டே இருக்கிறீங்க. உங்களுக்கு சுக்கிர திசையே இருந்தாலும் ஒவ்வொரு ரூல்ஸை மீற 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 இந்த யூனிவர்ஸ் நமக்கு மேலே இருக்கிற சக்தி உங்கள் மேலே எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணிகிட்டே இருக்குது. இந்த கேஸு, இந்த கேஸ், இதில் தப்பு பண்ணிட்டேன், இதில் தப்பு பண்ணிட்டேன், இதில் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர்களை நீங்கள் ஃபைல் பண்ணிடுறீங்க. இதுக்கு பேர் தாங்க கர்ம பலன்கள். ஏன்னா அந்த அம்மா சொன்னாங்க, 10 வருஷம் ஆச்சுங்க, இனி 7 வருஷம்தான் இருக்குது சுக்கிர தசை, இன்னுமே ஒன்றுமே ஆகலை, நானும் பல பரிகாரங்களை செஞ்சுட்டேன், என்ன செய்யறதுன்னு தெரில. இப்போ ஜோசிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கர்ம பலன்கள் உங்களுக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க, அதை எப்படி சார் நான் கிளியர் பண்ணுறதுன்னு கேட்டாங்க. கர்ம பலன்கள்ங்கிறது வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா போன பிறவியில் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது, அடுத்த பிறவியில் என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த பிறவியில் நீங்கள் என்ன செஞ்சீங்களோ என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் கர்ம பலன்கள். அதாவது சட்டங்கள் தெரியாமல் ஒவ்வொரு செயல்பாடுகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் உங்கள் மேலே எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதுதான் கர்ம பலன்கள். இப்போ புரியுதுங்களா? இந்த புரிதல் தன்மை இல்லாமல், இந்த எஃப்ஐஆரை கிளியர் பண்ணாமல் நீங்கள் மேலும் மேலும் தப்பு பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்படி கொடுக்கும்? கோபத்தை கொடுக்கும், வருத்தத்தை கொடுக்கும், வேதனையை கொடுக்கும், மன உளைச்சலை கொடுக்கும், பயத்தை கொடுக்கும். ஒரு காலகட்டத்தில் உயிரே போயிடும். ஆனால் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் என் கர்ம பலன்கள், என் விதி, என்னால் ஒன்றுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு வேதனைப்பட்டுட்டு துன்பப்பட்டே இருக்கிறீங்க. இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த வீடியோ புரியலன்னா ஒன் செகண்ட் ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள், நல்லா புரியும். ஸோ கர்ம பலன்களை கிரியேட் பண்ணுறது நம்ம தான். சட்டத்திட்டங்களை மதிக்காமல் வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியல, பிரபஞ்சம்னா என்னன்னு தெரில, எதுவுமே தெரியாமல் ஒரு டூ வீலர் ஓட்டணுன்னா என்ன ரூல்ஸ் தெரில, ஒரு கார் ஓட்டணுன்னா என்ன ரூல்ஸுன்னு தெரியல, தெரியாமல் தெரியாமல் தப்பை பண்ண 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 கர்ம பலன்களை சேர்த்து எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணி ஒரு 1000 எஃப்ஐஆர் வச்சுக்கிறீங்க. இதையெல்லாம் கிளியர் பண்ணாமல் ஜாதகத்தில் உங்களுக்கு சுக்கிர திசையே இருந்தாலும், உங்கள் ஊரில் இருக்கிற இறைவனை கூட்டிகிட்டு வந்து உங்கள் வீட்டிலேயே வச்சுக்கிட்டாலும் உங்கள் தேவைகள் எதுவுமே நடக்காது. புரியுதுங்களா? இப்போ அந்த அம்மா பாருங்கள், சுக்கிர தசை நடக்குது, 10 வருஷம் போயிடுச்சு, சொத்துக்கள் கோடிக்கணக்கில் இருக்குது, உறவு முறை சரியா இல்லை. பெரிய பொண்ணோட லைஃபு டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. ரெண்டாவது பையனோட படிப்பு படிக்கிறான், ஆனால் பல பிரச்சனைகள் ஆளாயிட்டு இருக்கான். உறவு முறையில் ஒரு தெளிவான ஒரு ரிலேஷன்ஷிப் கிடையாது. அப்படியே வந்தாலும் எல்லாம் பேசுவாங்க, வெளியில் போனால் கேவலமாக பேசிட்டு போவாங்க. இவ்வளோ தான் அவங்களோட வாழ்க்கை. ஆனால் ஜோசியத்தை நம்பி ஜோசியத்தில் சுக்கரதசருக்கு ஏன் எனக்கு நடக்கலை, ஏன் என்ன நடக்கலைன்னு சொல்லி 10 வருஷத்தை கடந்துட்டாங்க. இப்போ ஜோசிக்காரன் என்ன சொல்கிறான், கர்ம பலன்கள்னு சொல்கிறான். அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, போன பிறவியில் ஏதாவது இருக்குமாட்டிருக்கு, அதனால் நமக்கு எதுவும் நடக்கலைன்னு சொல்லிட்டு இன்றைக்கும் அதே ஈகோவில் இருக்காங்க. அப்புறம் தான் அவங்கக்கிட்ட ஒவ்வொன்றா விளக்கி சொல்லும்போது கர்ம பலன்கள்னால் வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம செய்கிற தவறுகள், நமக்கு சட்டம் தெரியல. உங்கள் பொண்ணு லைஃப் கல்யாணம் பண்ணி வச்சிங்கல்ல, உங்கள் கணவர் இருக்கும்போதே கல்யாணம் பண்ணி வச்சிங்க, அதை கரெக்டாக உங்களுக்கு கொண்டு போக தெரியல. ஏன்னா நீங்கள் எனக்கு ஜாதகம் சுக்கரதசை இருக்குன்னு சொல்லிட்டு அகங்காரத்தில் இருந்தீங்க, அதனால் அது டைவர்ஸ் வரைக்கும் போயிடுச்சு. அதுக்கு நீங்களும் காரணம், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கன்னு சொன்னேன். அப்புறம் தான் அவங்க யோசனை பண்ணி பார்த்தாங்க. பையன் படிச்சுட்டு இருக்கிறான், சரியான சூழ்நிலையில் நீங்கள் உருவாக்கலை, புரியுதுங்களா? கணவர் எல்லாமே அவர் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சார். இல்லை உங்கள் அப்பா அம்மா ஏதாவது பணம் கொடுத்தாங்களா, இல்லை பிஸ்னஸ் பண்ண கொண்டு வந்தாங்களா, இல்லை சொத்துக்கள் ஏதாவது கொடுத்தாங்களா? ஒன்றுமே இல்லை. அவரே வீட்டை விட்டு வெளில போக சொல்லிட்டீங்க. காரணம் உங்களோட ஈகோ. ஸோ இதெல்லாம் கர்ம பலன்கள். ஒவ்வொன்றா கிளியர் பண்ணுங்க அப்படின்னு ஒவ்வொன்றா கிளியர் பண்ண கிளியர் பண்ண உங்களுக்கு ரிசல்ட் வரும். இல்லை நீங்கள் இதெல்லாம் எதுவுமே கிளியர் பண்ணலன்னா இந்த பிரபஞ்சம் இல்லை இந்த ஜாதகம் இன்னும் 7 வருஷம் இருக்கட்டும், 10 வருஷம் உங்களுக்கு சுக்கரதசை இருக்கட்டும், இன்னும் இதை விட கீழே தான் போவீங்களே வழிய அடுத்த லெவலுக்கே நீங்கள் வர முடியாது. நீங்களாக ஒரு கர்ம பலன்கள் இருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டே வாழ்க்கையை கடத்த வேண்டியது தான், வாழ்க்கை முழுவதும் கஷ்டப்பட்டுக்கிட்டே சாக வேண்டியது தான் அப்படின்னு தெளிவாக நான் சொல்லிட்டேங்க. இதே தாங்க உங்களுக்கும், புரியுதுங்களா? நம்ம நிறைய கர்ம பலன்களை க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு எதையுமே கிளியர் பண்ணாமல் எனக்கு லாட்டரி சீட்டில் பணம் வந்துடும், நான் ட்ரேடிங் பண்ணுறேன், எனக்கு எப்படியாவது பணம் வந்துடும், எனக்கு நல்ல அஃபர்மேஷன் கொடுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, சார் எனக்கு 1 கோடி ரூபா இருந்தால் போதும் சார், நான் எது செய்கிறேன்னோ எதுவுமே நடக்கலை. உங்கள் கர்ம பலன்கள் 1008 ஃபார்முலாவை ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணாமல் 1000 FIR உங்கள் மேலே வச்சுக்கிட்டு எனக்கு லாட்டரி சீட்டில் ஒரு 2 கோடி ரூபாய் கிடைச்சா போதும், எனக்கு நல்ல அஃபர்மேஷன் சொல்லுங்கள், ட்ரேடிங்கில் நான் இவ்வளோ சம்பாதிக்கணும், இந்த கேமில் நான் இவ்வளோ சம்பாதிக்கணும், எனக்கு அஃபர்மேஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பொருத்தி பாருங்கள் உங்கள் வாழ்க்கையை இந்த வீடியோவில் நான் சொன்ன கண்டென்ட்டோட பொருத்தி பாருங்கள், ஒரு உண்மைத்தன்மை புரியும். எந்த செயல் செய்யணுன்னாலும் இயற்கை ஒரு சட்டத்திட்டம் வச்சுருக்கு. அந்த சட்டத்திட்டத்துக்கு மீறி நீங்கள் செஞ்சீங்கன்னா நீங்கள் குற்றவாளி. அந்த குற்றவாளிக்கு இந்த இறைவன், இந்த பிரபஞ்சம் சில கோபங்கள், வருத்தங்கள், வேதனைகளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அது ஸ்டாப் ஆகணும்னு சொன்னீங்கன்னா, செஞ்ச ஒவ்வொரு கர்ம பலன்களை கழிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஜாதகம் உங்களுக்கு நல்லா இல்லையோ நல்லா இருக்கோ, உங்களுக்கு ஜாதகமே நல்லா இல்லை, ஏழரை சனி நடந்துட்டுருக்குன்னு சொன்னாலும் இந்த சனி பகவான் சிவன் கிட்ட சொல்லி, இல்லைப்பா அவன் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கான்ப்பா, எல்லா கர்ம பலன்களையும் கழிச்சிட்டான், அவனை ஒன்றுமே செய்யாதன்னு சொல்லிட்டு சிவப்பு கம்பளம் போட்டு உங்களை வரவேற்கும். இதுதாங்க கான்செப்ட். நீங்கள் யாரை நம்புறீங்களோ, எந்த கடவுளை நம்புறீங்களோ, அது இயேசுவாகட்டும், அல்லாவாகட்டும், முருகராகட்டும், விநாயகராகட்டும், ஜாதகமே சரியில்லைனாலும் விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கு நடக்கும். எப்போ?
அந்த கர்ம பலன்களை நீங்கள் தட்டி தூக்குனா. கர்ம பலன்கள்னால் வேறு ஒன்றுமே இல்லைங்க. ஒரு செயல் செய்யும் பொழுது ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஒரு டூ வீலர் ஓட்டணுன்னா ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணால் தானே நீங்கள் ஜெயிக்க முடியும். ஒரு கார் ஓட்டணுன்னா ஒரு ரூல்ஸ் இருக்குது. நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா உங்களை ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவான், கேஸ் போட்டுருவான், ஃபைன் போட்டுருவான். அந்த மாதிரி வாழ்க்கையில் உங்களுக்கு எதுவுமே தெரியாமல் நிறைய எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை கஷ்டத்தை கொடுத்துட்டே இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. ஸோ இதை புரிஞ்சு நீங்கள் செயல்பட்டால் ஜாதகம் நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இல்லைன்னாலும் சரிங்க, இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்திகிட்டே இருக்கும். நம்ம சூப்பராக இருக்கலாங்க. கர்ம பலன்களை கழிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு மாதம் முன்னே அந்த அம்மா பேசினாங்க. பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு அவங்களே சாரி கேட்டு கணவரோட பேசி கணவரோடு இன்றைக்கி இருக்காங்க. பெரிய பொண்ணுக்கு அந்த டைவர்ஸ் கேஸை கேன்சல் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையை கிரியேட் பண்ணி அவங்க மருமகனோட பேசி அவங்க வாழ்க்கை ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. புரியுதுங்களா? அவங்க பையன் படித்த படிப்புக்கு ஒரு நல்ல இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கான். இத்தனை ஏன் நடக்குது? அந்த அம்மா அந்த ஈகோவை எப்போ அவங்க செஞ்ச தப்பை ஒவ்வொன்றா உணர்ந்து அந்த கர்ம பலன்களை ஒவ்வொன்றா கிளியர் பண்ணாங்களோ அதுக்குண்டான சொல்யூஷன் எல்லாமே நடக்குது. அப்படி இல்லைன்னா இன்னும் நமக்கு 7 வருஷம் இருக்குது, 10 வருஷம் இருக்குது, எனக்கு சுக்கரதசை இருக்குதுன்னு அந்த அம்மா இருந்திருந்தாங்கன்னா வாழ்க்கை முழுவதும் இறக்குற வரைக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் போயிருக்கணும். கோடிக்கணக்கில் சொத்து இருக்கலாங்க, மனசில் அன்பு இருக்காது, நிம்மதி இருக்காது, கௌரவம் இருக்காது, கேவலப்பட்டுக்கிட்டே தாங்க போகணும். இவ்வளோ தாங்க வாழ்க்கை. ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் ஒரு பிஸ்னஸ் செய்கிறீங்களா, அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஒரு வேலை செய்கிறீங்களா, அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஒரு சமைக்கிறீங்களா, அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணுறதுக்கு என்னன்னு பாருங்கள். அது ஃபாலோ பண்ணலைன்னா நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, எஃப்ஐஆர் ஃபைல் ஆகிடும். அதுதான் கர்ம பலன்கள். புரியுதுங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து ஜாதகம் சிறப்பாக வேலை செய்யுங்க. ஜாதகம் நல்லா இல்லைனாலும் விதியை மதியால் வெல்லலாங்க. அதனால் அதெல்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. சிறப்பாக உங்கள் கர்ம பலன்களை தட்டி தூக்குங்க. உங்கள் வாழ்க்கை என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ நமக்கு மேலே இருக்கிற சக்தி இந்த பிரபஞ்சம் நீங்கள் கேட்குறத விட 100 மடங்கு அள்ளி கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட்டு. சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் மனசில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.